Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் தேர்தல் பத்திரங்களை தோண்ட தோண்ட புது புது பூதம் கிளம்பிக் கொண்டே இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் இது தொடர்பாக வைத்துள்ள பகிரங்க குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரை பாஜக தலைமையோ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ பதில் சொல்லவில்லை என்றும், மதுபான வழக்கு குற்றவாளியிடமிருந்து 55 கோடி நன்கொடை பெற்ற பாஜக தலைவர் நட்டாவை அமலாக்கத்துறை கைது செய்ய வேண்டும் என்று ஆம் ஆத்மி கட்சி கோரிக்கை வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. மதுபான முறைகேடு புகாரில் கைது செய்யப்பட்ட அரவிந்தோ பார்மா இயக்குநரிடம் பாஜக 55 கோடி தேர்தல் நன்கொடை பத்திரத்தை பெற்றுள்ளது. 55 கோடிக்கு பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம் வழங்கிய பின்னர் அரவிந்தோ பார்மா இயக்குனர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். மதுபான வழக்கு குற்றவாளியிடமிருந்து 55 கோடி நன்கொடை பெற்றது குறித்து பிரதமர் மோடியும் பாஜக தலைவர் நட்டாவும் விளக்கம் அளிக்க வேண்டும். இதுகுறித்து அமலாக்கத்துறையும் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று ஆம் ஆத்மி கட்சி கோரிக்கை வைத்துள்ளது. மதுபான கொள்கை வழக்கு தொடர்பாக டெல்லி முதலமைச்சர் கைது செய்யப்பட்டுள்ளார். துணை முதலமைச்சர் 13 மாதமாக சிறையில் இருக்கிறார். ஆனால் அது தொடர்பாக குற்றம் சாட்டப்படும் நிறுவனத்திடமிருந்து பாஜக நன்கொடை பெற்றுள்ளதை ஆம் ஆத்மி கட்சி அம்பலப்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் ஒன்றிய முன்னாள் அமைச்சருமான ஜெய்ராம் ரமேஷ் வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் இதைவிட பகிரங்கமானவை. கருப்பு பணத்தை ஒழிப்பேன் என்று உறுதியளித்த பிரதமர் மோடி ஊழலை சட்டப்பூர்வமாக்கிவிட்டு இப்போது அதனை மறைக்க முயற்சி செய்கிறார். இந்த அப்பட்டமான ஊழல் 4 வழிமுறைகளில் நடந்துள்ளன. முதலாவதாக நன்கொடை கொடு வாய்ப்பை பெறு, அதாவது ப்ரீபெய்ட் லஞ்சம். இரண்டாவதாக ஒப்பந்தம் பெறு லஞ்சம் கொடு, அதாவது போஸ்ட்பெய்ட் லஞ்சம். மூன்றாவது வழிமுறை என்பது ஹப்தா வசூல், அதாவது ரெய்டுக்கு பின்னர் லஞ்சம். முதலில் நிறுவனங்களுக்கு சோதனை செய்ய அமலாக்கத்துறை சிபிஐ அனுப்பப்படும். அதிலிருந்து தப்பிக்க அந்த நிறுவனம் தேர்தல் பத்திரங்கள் வழங்கும். நான்காவது ஷெல் நிறுவனங்களின் பயன்பாடு. தேர்தல் பத்திரங்கள் வழியாக நன்கொடை வழங்கியதன் மூலம் 38 கார்ப்பரேட் நிறுவனங்கள் 179 முக்கியமான ஒப்பந்தங்கள் மற்றும் திட்டங்களை ஒன்றிய மற்றும் பாஜக ஆளும் மாநில அரசுகளிடமிருந்து பெற்றுள்ளது பகுப்பாய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த நிறுவனங்கள் பாஜகவுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக ரூபாய் 2004 கோடி நன்கொடை வழங்கியதன் மூலமாக மொத்தம் ரூபாய் 3.8 லட்சம் கோடி மதிப்புள்ள திட்டங்கள் மற்றும் ஒப்பந்தங்களை பெற்றுள்ளன. 41 கார்ப்பரேட் நிறுவனங்கள் மொத்தமாக 56 முறை அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை சோதனைகளுக்கு ஆளாகியுள்ளன. இந்நிறுவனங்கள் பாஜகவுக்கு ரூபாய் 2592 கோடி கொடுத்துள்ளன. இதில் ரூபாய் 1853 கோடி விசாரணை அமைப்புகளின் சோதனைக்கு பின்னர் கொடுக்கப்பட்டுள்ளது என்று ஜெய்ராம் ரமேஷ் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியமைத்தால் தேர்தல் பத்திர ஊழலை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்படும். அதானி விவகாரத்தை விசாரிக்க கூட்டு நாடாளுமன்ற குழு அமைக்கப்படும். அதேபோல் PM CARES fund குறித்து சிறப்பு குழு மூலம் விசாரிக்கப்படும் என்றார் அவர். இவை அனைத்தும் பாஜகவின் ஊழல் பாதைகளாகும். வார்த்தைக்கு வார்த்தை பதில் சொல்லக்கூடிய பாஜகவின் செய்தி தொடர்பாளர்கள் வாய்மூடி கிடக்கிறார்கள். பதிலளிக்க முடியவில்லை. கடந்த ஜனவரி மாதமே இது தொடர்பான ரகசியங்கள் ஆங்கில செய்தி இணையதளங்கள் மூலமாக கசிந்தன. 2018-19 முதல் 2022-23 நிதியாண்டு வரையிலான தேர்தல் ஆணைய ஆவணங்கள், வழக்கு விவரங்கள், நிதி அறிக்கைகளை ஆய்வு செய்து இதனை வெளிப்படுத்தியது. கடந்த 2018-19 முதல் 2022-23 நிதியாண்டு வரை பாஜகவுக்கு நிதியளித்த நிறுவனங்கள் பட்டியலை பரிசீலித்ததில் அதில் 30 நிறுவனங்கள் மீது அதே காலகட்டத்தில் ஒன்றிய அரசின் ED, ID, CBI raid நடத்தியுள்ளது. இந்த 30 நிறுவனங்களும் மொத்தம் ரூபாய் 335 கோடியை பாஜகவுக்கு தேர்தல் நிதியாக தந்துள்ளன. இதில் 23 நிறுவனங்கள் ரெய்டு நடத்தப்படும் வரை பாஜகவுக்கு ஒரு பைசா கூட தேர்தல் நிதி தந்தது இல்லை. ரெய்டு நடத்தப்பட்டதும் அந்த 23 நிறுவனங்களும் பாஜகவுக்கு நிதி தர ஆரம்பித்துள்ளன. மொத்தம் ரூபாய் 187.58 கோடி நிதியை அந்த நிறுவனங்கள் பாஜகவுக்கு வாரி வழங்கியுள்ளன. 4 கம்பெனிகளில் ரெய்டு நடத்தப்பட்ட 4 மாதத்துக்குள் பாஜகவுக்கு நிதி தந்துள்ளன. பாஜகவுக்கு ஏற்கனவே குறைவாக நிதி தந்த 6 நிறுவனங்கள் மீது ரெய்டு நடத்தப்பட்டுள்ளது. அடுத்த சில மாதங்களிலேயே அந்த நிறுவனங்கள் பல மடங்கு அதிக நிதியை பாஜகவுக்கு கொடுத்துள்ளன. தொடர்ந்து பல ஆண்டுகளாக பாஜகவுக்கு நிதி தந்த நிறுவனங்கள் திடீரென நிதி தருவதை நிறுத்திவிட்டால் கூட ரெய்டு நடத்தப்பட்டுள்ளது. இப்படி 6 நிறுவனங்களை ED, ID, CBI அதிகாரிகள் சோதனையிட்டிருக்கிறார்கள். ரெய்டு நடந்து கொண்டிருக்கும் போதே சில நிறுவனங்கள் பாஜகவுக்கு நிதி தந்ததும் தெரிய வந்துள்ளது. நன்கொடை தந்த 3 நிறுவனங்களுக்கு ஒன்றிய அரசிடமிருந்து லைசென்ஸ் உள்ளிட்ட சலுகைகள் கிடைத்துள்ளது என்று அவை வெளியிட்டன. இவையும் இதுவரை பாஜகவால் மறுக்கப்படவில்லை. இதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்டால் இவை அனைத்தும் கற்பனை என்கிறார் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். பாஜகவின் முகத்திரையை கிழித்திருக்கிறது தேர்தல் பத்திரங்கள். கிழிக்கப்பட்ட பத்திரங்களுக்கு பின்னால் பாஜகவின் ஊழல் முகம் கோரமாக தெரிகிறது என்று முரசொலி தலையங்கம் தெரிவித்திருக்கிறது.